ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்கா இருக்கக்கூடிய அந்த 29 சட்டங்கள்ல இருந்து நல்ல விஷயங்களை எடுத்து அதை தொகுத்து தானே இந்த 4 சட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஊதிய சட்டமா இருக்கட்டும், தொழில் உறவுகள் சட்டமா இருக்கட்டும், சமூக பாதுகாப்பு சட்டமா இருக்கட்டும்.
இல்லை, நல்ல விஷயங்களை எடுத்தார்கள் நீங்க சொல்றீங்க. நான் என்ன சொல்றேன்னா, தொழிற்சங்கங்கள் பார்வையில் அதை வந்து டைலூட் பண்றாங்க. உதாரணத்துக்கு நான் சொல்றேன் பாருங்க, 100 பேர் பணியாற்றக்கூடிய நிறுவனங்களை நீங்க மூடணும்னா அந்த ஆட்களுக்கு Layoff கொடுக்கணும், லாக் அவுட் பண்ணணும்னா அரசாங்கத்துக்கிட்ட முன் அனுமதி பெற்ற வேண்டும், அந்த முதலாளியோ அந்த நிறுவன தலைவரோ. இப்போ அதை வந்து நீங்க என்ன சொன்னீங்க, மேம்படுத்துறாங்கன்றீங்க, 300 பேருக்குன்னு மாத்துறாங்க. இது மேம்படுத்துதல் கிடையாது. ஏன்னா இந்தியாவில் பல லட்சம் நிறுவனங்கள் லெஸ் தென் 300 தான் எம்ப்ளாய் பண்றாங்க. அப்போ ஒரு ஓப்பன் கேட் மாதிரி கொடுத்துட்றாங்க, யார்கிட்டையும் எந்த அனுமதியும், ஹையர் அண்ட் ஃபயர். முதலாளிகள் வந்து அவங்க நினைச்சபடி மூடலாம், ஆட்களை நீக்கலாம், யாரும் கேள்வி கேட்பார் கிடையாது. இதுதான் இதுல ரொம்ப டேஞ்சரஸ் பார்ட்.